காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே ஆபத்தை உணராமல் அரசு பேருந்தின் படிக்கட்டில் அரசு பள்ளி மாணவர்கள் தொங்கியபடி செல்லும் காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் தன்ராஜ். தன்ராஜ், இந்த மாதிரி மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணம் செய்யக்கூடிய விவரம் அந்த சம்பந்தப்பட்ட பேருந்து முனைக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறதா? கூடுதல் பேருந்துகளை இயக்க சொல்லி ஏதேனும் கோரிக்கை வலுத்திருக்கிறதா? என்ன சூழல் தன்ராஜ்?
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியை சுற்றி பல்வேறு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமப்புறங்கள் இருக்கின்றது. அந்த கிராமப்புறங்களை சேர்ந்த மாணவர்கள் வாலாஜாபாத்தில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலே வந்து பயின்று வருகிறார்கள். அவ்வாறு வரக்கூடிய கிராமப்புற மாணவர்கள் தங்கள் பகுதியிலிருந்து வரக்கூடிய அரசு பேருந்துகளிலே, அரசு டவுன் பஸ் என்று சொல்லக்கூடிய பேருந்துகளிலே பயணம் செய்து வாலாஜாபாத் பகுதிக்கு வந்து செல்லும் கல்வி கற்றுவிட்டு செல்கின்றனர். இந்த நிலையிலே நேற்று இந்த அரசு பள்ளியிலிருந்து பள்ளி முடிந்து வீடு திரும்பிய மாணவர்கள் சிலர் வந்து அந்த ஆனம் வாலாஜாபாத்திலிருந்து ஆனம்பாக்கம் கிராமத்திற்கு செல்லக்கூடிய அரசு பேருந்து ஒன்றில பயணித்திருக்கிறார்கள். அரசு பேருந்துகளிலே பயணம் செய்யக்கூடிய மாணவர்கள் தொடர்ந்து வந்து படிக்கட்டிலேயே நின்று பயணம் செய்து வரக்கூடிய சூழ்நிலையில நேற்று இந்த மாணவர்கள் சாகசங்களிலும் ஈடுபட தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக வந்து மாநகர பகுதியில் தான் மாணவர்கள் சாகசம் செய்து வந்தனர். தற்போது அந்த கிராமப்புறங்களிலும் அந்த சாகசம் செய்யக்கூடிய நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில பெண் பெண் அரசு பேருந்தில் பின்பக்க படிக்கட்டில் நின்று கொண்டு அந்த காலை அகற்றி வைத்து சாலையிலே வந்து காலை வைத்து தேய்த்துக் கொண்டு பல கிலோமீட்டர் தூரம் சென்று சாகசம் செய்திருக்கிறார்கள். இது குறித்து வந்து உடனடியாக வந்து அந்த பகுதியிலே சென்ற வாகன ஓட்டிகள் அவர்களை வந்து தடுத்து தட்டி கேட்ட நிலையிலே அவர்கள் அதை வந்து கண்டுகொள்ளாமல் திரும்ப மீண்டும் அதே மாதிரியே செய்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து அரசு பேருந்தில் பயண பயணிக்கக்கூடிய ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் அவர்களை கண்டித்தாலும் அவர்கள் கண்டுகொள்வதில்லை. இதே நிலை தொடர்ந்து நீடித்து வருகிறது. தற்போது இந்த இது குறித்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களை பரவியிருக்கிற காரணத்தால் பொதுமக்கள் வந்து அந்த மாணவர்களை உடனடியாக வந்து கண்டித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியிலே வந்து கூடுதல் பேருந்துகளையும் விட்டால் வந்து அந்த மாணவர்கள் தொடர்ந்து வந்து இந்த படிக்கட்டில் நிற்காமல் செல்வார்கள் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.